நீலகிரி மாவட்டம் உதகையில் கடும் பனிப்பொழிவு நிலவி வருவதால் அப்பகுதி மக்களும் சுற்றுலா பயணிகளும் கடும் அவதிப்பட்டு வருகின்றனர். நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் தொடங்கி பிப்ரவரி மாதம் வரை பனிப்பொழிவு இருக்கும். டிசம்பர் மாதத்தில் அதிக அளவில் பனிப்பொழிவு காணப்படும். ஆனால் காலநிலை மாறுபாடு காரணமாக இந்த ஆண்டு பனிப்பொழிவு தாமதமாக தொடங்கியிருக்கிறது. கடந்த சில நாட்களாக நீலகிரியில் கடும் பனிப்பொழிவு நிலவி வருகிறது. மாவட்டத்தின் பல பகுதிகளில் பனிப்பொழிவு கொட்டி வருகிறது. இரவில் தொடங்கும் கடும் பனிப்பொழிவு காலை வரை நீடிக்கிறது. இதனால் காலையில் பள்ளிகள் மற்றும் பணிக்கு செல்வோர் கடும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை குளிரின் தாக்கத்தால் நடுங்கி வருகின்றனர். அதிகாலை மற்றும் இரவு நேரங்களில் குளிரின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. உடலை வாட்டி வதைக்கும் கடும் குளிரிலிருந்து மக்கள் தங்களை காத்துக்கொள்ள சாலையோரங்களில் தீமூட்டி குளிர்காய்ந்து வருகின்றனர். குளிரின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் வாகனங்களை இயக்குவதில் சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் சாலைகள் முழுவதும் பனிமூட்டம் சூழ்ந்துள்ளதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிப்படுகின்றனர். மேலும் உதகையின் அழகை கண்டு ரசிப்பதற்காக வந்த சுற்றுலா பயணிகள் விடுதிகளிலேயே முடங்கி கிடக்கின்றனர்.